இன்றைக்கி எங்கள் வீட்டு மரத்தில் கொய்யாப்பழம் பறிக்க போகிறோம். அதனால் இன்றைக்கி வாங்க வாங்க பறிக்கலாம். பாருங்கள், எங்கள் பொண்ணு வீட்டு மேலே ஏறி கொய்யாப்பழம் பறிக்குதுங்க. எவ்வளோ பறிக்குது பாருங்கள். இன்றைக்கி விற்கிறதுக்காக பறிக்கிறேங்க. எங்கள் வீட்டுக்காரர் பாரு ஹெல்ப் பண்ணுறாருங்க. இந்த மரத்துக்கு வச்சு நாங்கள் பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. ஆனால் ஒவ்வொரு டைமும் காய்க்கும் போது எனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வருமானம் ஈட்டுதுங்க. எங்கள் மாமியார் பறிக்கிறாங்க பாருங்கள், எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இன்றைக்கி பொறிச்சு கடையில் வைக்கலான்னு, நம்ம சில்லி கடையில் வைக்கலான்னு நான் ஐடியா பண்ணேங்க. அதனால் இன்றைக்கி பொறிச்சிட்ருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு மந்த்துக்கு வந்து நாங்கள் உப்பு எதுவுமே போடுறதில்லைங்க. வெறும் இந்த கொய்யா இலை கொட்டுறது மட்டும்தாங்க. வாரத்தில் மூணு டைம் நிறைய தண்ணி நிறையா விடுவேங்க. அது இல்லாமல் நாம் வந்து கீழே வந்து மரத்துக்கடி வேர்க்கடினா வெத்தலை கொடியும் வெத்தலை கொடி வச்சுருக்கேன் பாருங்கள். வெத்தலை கொடி வச்சுருக்கேன், வெள்ளாரக்கீரை வச்சுருக்கேன். கீழே படர்ந்து வந்துச்சுன்னா தண்ணி இழுக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் பொரித்த பழமெல்லாம் இன்றைக்கி சேல்ஸ் பண்ண போகிறேங்க. அதனால் இன்றைக்கி பொரித்து தட்டை நிறைய வச்சுருக்கேன். நம்ம பழம் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க.